வணக்கம். சங்கராபுரம் நீதிமன்ற வளாகத்தில் அமைக்கப்பட்டு வரும் சார்பு நீதிமன்ற கட்டிடத்தை உடனடியாக திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமென நீதிமன்ற வளாகத்தில் எதிரே நடைபெற்ற கண்டனார்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் சங்கம் கோரிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள சார்பு நீதிமன்ற கட்டிடத்தினை திறக்காமல் காலம் தாழ்த்தி வருவதை கண்டித்து கண்டனார்ப்பாட்டம் நடத்துவது என செப்டம்பர் 25, 2024 அன்று சங்கராபுரம் வழக்கறிஞர்கள் சங்கத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. அதனடிப்படையில் அக்டோபர் 3ஆம் தேதி சங்கராபுரம் நீதிமன்ற வளாகத்திற்கு எதிரே வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் SVN Ravi அவர்கள் தலைமையில் சங்க செயலாளர் என். ராமசாமி முன்னிலையில் கவனஈர்ப்பு கண்டனார்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய வழக்கறிஞர்கள், முன்பெல்லாம் வழக்குகளை நடத்த வேண்டுமானால் கல்வராயன் மலையடிவாரத்தில் கடைக்கோடியில் உள்ள நமது பகுதியிலிருந்து தொலைதூரங்களில் உள்ள கடலூர், விருத்தாசலம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய ஊர்களில் உள்ள நீதிமன்றங்களில் சென்று மிகுந்த சிரமங்களோடு வழக்குகளை நடத்தி வந்தோம். அதன் பிறகு சங்கராபுரம் வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி சங்கத்தை அமைத்து அதன் மூலம் பல போராட்டங்களை நடத்தியதன் விளைவாக சங்கராபுரத்திற்கு உரிமையியல் நீதிமன்றம், குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடம் உள்ளிட்டவைகள் படிப்படியாக கொண்டுவரப்பட்டது. மேலும் தற்போது நடைமுறையிலிருந்து வரும் சார்பு நீதிமன்றத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தால் இப்பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகிருக்கும் எனவும், இதையுடனடியாக நடைமுறைப்படுத்தாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என பேசினார்கள். மேலும் அவர்கள் சங்கராபுரம் பகுதிக்கு மகளிர் காவல் நிலையம், வருவாய் கோட்டம், உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் ஆகியவை அவசியமாக இங்கு வேண்டும் எனவும் கண்டன உரை ஆற்றினார்கள். எழுச்சியோடு நடைபெற்ற இந்த கண்டன கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மூத்த வழக்கறிஞர்கள் J. Paramaguru, SMS Saravanan, Durairaj, Anbazhagan, Sadasivam, Kathiravan, Thirunavukkarasu, Ilamaran, Sathyamoorthy, Senthil, Arasu, Suresh Babu, Mohammed Basha, Mahalingam, Prabhakaran, Pari, Napoleon, Pandurangan ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். முடிவாக பொருளாளர் பரமசிவம் நன்றி கூறினார். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.